ஓம் கணேசாய நமக. பணிவளர்ந்த வணக்கத்துடன் உங்கள் யோகா விஜய். இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஜூலை மாத பலன்கள். விருச்சிக ராசியிலே பிறந்த உங்களுக்கு எந்த மாதிரியான பழிகளையெல்லாம் தீர்த்து நல்ல யோகங்களை பெறுகிறீர்கள் அப்படிங்கிறத பற்றி சுருக்கமாக பார்க்கலாம். இது குறிப்பாக ஜூலை மாத பலன்கள் அப்படிங்கிறத விட இந்த சனி ராகு சேர்க்கை, அதுக்கு நேர் எதிரணியில் இருக்கக்கூடிய செவ்வாய் கேது சேர்க்கை, இவங்க நாலு பேரும் முக்கியமாக இந்த மாதத்தில் கருதப்படுகின்றார்கள். அதிலும் குறிப்பாக உங்களுக்கு நாலாம் இடத்துல அர்த்த அஷ்டமத்து சனியாக, அதாவது அர்த்தாஷ்டமத்து சனி அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கக்கூடிய அந்த சனி பகவான் வக்ரம் ஆகின்றார். ஜூலை மாதம் ரெண்டாம் தேதி என்று அவர் வக்ரம் அடைந்து விடுகின்றார். ஆக இந்த சனியையும் ராகுவையும், அதாவது இருட்டு கிரகங்களாக இருக்கக்கூடிய ஒருவர் உருவமற்ற இருட்டு கிரகம், ஒருவர் உருவமுடைய இருட்டு கிரகம், ரெண்டு பேருமே முரடர்கள் தான். ரெண்டு பேருமே உங்களுடைய ராசிக்கு நாலாம் இடத்தில் இருப்பது சுத்தமா நல்லா இல்லை, அந்த தான் கணக்கு. இதுல உங்களுக்கு எட்டாம் இடத்துல வந்து இருக்கின்ற அந்த குரு பகவான் ஏழாம் இடத்துல இருந்து அவர் என்னத்தை செஞ்சிட்டாரு? ஒண்ணுமே செய்யலை. அப்புறம் எட்டாம் இடத்துல வந்து என்னத்தை கெடுக்க போறார்? ஒன்றும் கெடுக்க மாட்டார். கெடுப்பதற்கு பதிலாக குறிப்பாக ஏழாம் இடத்தில் இருந்து செய்ய தவறிய, செய்ய முடியாத, செய்ய தவறிய அல்ல, செய்ய முடியாமல் இயலாமல் இருந்த அந்த குரு பகவான் சில சமயங்கள்ல கிரகங்கள் வந்து ஒரு இடத்தில் இருந்து நல்லதை கொடுக்க வேண்டிய இடத்திலிருந்து கொடுக்க முடியாது போய்விட்டால் அதுக்கு பல காரணங்கள் இருக்கு. குறிப்பாக வேதை விசாரணை, கிரக சமய நிலைகள், எந்த மூர்த்தியாகுதல் அப்படிங்கிற கணக்கு, இப்படி பல கணக்குகள் இருக்குது. அதில் கொடுக்க முடியாமல் போய்விட்டால் அடுத்த வீடு கெடுக்கின்ற வீடாக இருந்த போதிலும் அவர் கெடுக்க மாட்டார், கொடுப்பார். அதே போல அதையும் புரிஞ்சுக்கங்க, கெடுக்கக்கூடிய இடத்தில் இருந்து கெடுக்க முடியாத சூழ்நிலை ஏற்பட்டிருந்தால் அது கடுத்த வீடு கொடுக்கின்ற வீடாக இருந்தாலும் கெடுக்கத்தான் செய்வார். இப்படித்தான் கிரகங்கள் வந்து கண்டிப்பாக தங்களுடைய கடமையை செய்தே தீர்வார்கள். ஒரு வீட்டில் இருந்து செய்ய முடியாத, நல்லதோ கெட்டதோ செய்ய முடியாமல் போய்விட்டால் அடுத்த வீட்டுக்கு வந்த உடனே அந்த முதல் வீட்டில் இருந்ததை என்ன செய்ய வேண்டுமோ அதை கட்டாயம் செய்வார். இது எல்லா கிரகங்களுக்கும் பொருந்தும். அந்த வகையிலே விருச்சிக ராசிக்காரர்களுக்கு ஏழாம் இடத்துல குரு வந்து எந்த விதமான பிரயோஜனமும் இல்லாமல் தான் இருந்தது.
அதுக்கு நாலாம் இடத்துல சனி இருந்ததுனால அல்ல, நாலாம் இடத்துல சனி ஒரு பக்கம் இருந்தாலும் ஏழாம் இடத்துல வந்த குரு வந்து நல்லது செஞ்சிருக்கணும், செய்யவில்லை. செஞ்சிருக்கணும், செய்யவில்லை. அதே சமயத்துல என்ன, கொஞ்சம் ஒரு மன ஆறுதல் தான் இருந்துச்சு. இன்னொருத்தன் பாக்கெட்ல உள்ள பணம் கொடுக்குறேன் கொடுக்குறேன்னு சொல்லிக்கிட்டு இருக்கானே தவிர நம்ம கைக்கு வந்தா தான் அது கணக்கு. உனக்கு தான்ப்பா அந்த ஒரு லட்ச ரூபா பைக்குள்ள வச்சிருக்கேன், கொடுக்க போறேன் கொடுக்க போறேன்னு சொல்லிக்கிட்டே இருந்தால் நமக்கு வயிறு நிறையுமா? நம்ம கையில அந்த ரூபா கிடைச்சது போல ஆகுமா? கொடுக்குறேன்னு சொல்லிக்கிட்டு இருக்காரே தவிர கொடுக்கவில்லை. அது போலத்தான் ஏழாம் இடத்துல குரு வந்து இருந்தாரு. எல்லாரும் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணது போல இருந்தாங்களே தவிர ஒரு காரியமும் நல்ல காரியம் நடக்கலை. அந்த மாதிரி தான் ஓடிக்கிட்டு இருந்துச்சு. நாலாம் இடத்துல உள்ள சனியும் வெளுத்து வாங்கிட்டு தான் இருந்தார். இந்த போக்குல தான் இந்த ஏழாம் இடத்துல இருந்த இருந்து வந்த குரு எட்டாம் இடத்துக்கு போயிருக்கிறார். எட்டாம் இடத்துக்கு போனவர் இந்த நாலாம் இடத்துல உள்ள சனி இருக்கிறார் இல்லையா, அவர் கூட அஞ்சாம் இடத்துல உள்ள ராகு வந்து சேர்ந்துக்கிட்டார். எப்பா நீ அடிக்கிறியா நான் அடிக்கட்டா அப்படின்னு ரெண்டு பேருக்குள்ள போட்டி கடுமையாக இருந்துச்சு ஒரு பதினஞ்சு நாளா. அதாவது முதல்ல வந்து ராகு வந்து சேர்ந்துட்டார், அதுக்கு பின்னதான் குரு வந்து சேர்றார். முதல்ல நான் ராகு வந்து சேர்ந்ததுனால ஒரு பதினஞ்சு நாள் சனி ராகு இந்த ரெண்டு பேருமே நீ அடிக்கிறியா நான் அடிக்கட்டா அப்படிங்கிற போட்டியில இருந்தாங்க. ராகு அடிச்சாருன்னு சொன்னா பூமக்காயமா இருக்கும், உள்கு உள்காயமா தான் இருக்கும், வெளியில தெரியாது. இந்த வீங்கிருச்சுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அப்படித்தான் இருக்கும், ஆனா வெளியே தெரியாது. உள்குத்து காயம்பாங்க, வலி ரண வேதனையா இருக்கும். அப்படி அடிக்கிறவர். சனி அடிக்கிறது அப்படி இல்லை, ஓங்கி அடிப்பாரு, வெளியே தெரியும், காயங்கள் ஏற்படும், கீழே விழுந்துருவான், செஞ்சிருவான். அந்த மாதிரி எல்லாம் அவர் அட்டகாசமாக பண்ணக்கூடியவர். ரெண்டு பேரும் ரெண்டு முரடர்களும் ஒரு வீட்டில் நாலாம் இடத்துல ஒரு சுகஸ்தானத்தில் வந்து இருந்தாங்க. படாத பாடு பட்டிங்க ஒரு பதினஞ்சு நாளைக்கு. அதாவது ராகு பெயர்ச்சி எப்போ அடைஞ்சதோ அதுலேருந்து ஒரு பதினஞ்சு நாளைக்கு போர்க்களமாகத்தான் இருந்துச்சு. ஆக இந்த கட்டத்துல தான் ஒரு பதினஞ்சு நாள் கழிச்சு குரு பகவான் எட்டாம் இடத்துக்கு போயிட்டார். எப்பா இருந்தது ஏழாம் இடத்துல இருந்தாரு, அது அவரும் கூட இப்ப எட்டாம் இடத்துக்கு போயிட்டாரா, சுத்தம் போஞ்சது அப்படின்னு நினைத்து கொண்டிருக்கும் வேளையில் அந்த குரு எட்டில் மறைந்த குருவினுடைய பார்வை ஒன்பதாம் பார்வையாக உங்களுடைய நாலாம் இடத்திற்கு விழுந்த காரணத்தினால இந்த சனியும் ராகுவும் போட்டி போட்டு கெடுக்கணும்னு நினைச்சுக்கிட்டு இருந்தாங்க இல்லையா, ஒன்றும் செய்ய முடியல. எப்பா குரு பகவான் ரெண்டு பேரையும் பார்த்துட்டாரப்பா, இனி நம்ம அவருக்குத்தான் கட்டுப்பட வேண்டியிருக்குதுன்னு சொல்லி அடங்கி இருக்கின்றார்கள். அவர்களால் இப்பொழுது கெடு பலன்களை செய்ய முடியாது. இந்த மாதிரியான ஒரு யோக அமைப்பை மறைந்த குரு, அதாவது எட்டாம் இடத்தில் அட்டமத்தில் மறைந்த குரு பகவான் உங்களுக்கு கெட்டதை வழங்காமல் தடை செய்கின்றார். இடைக்கால தடைன்னு சொல்றாங்க இல்லையா, ஸ்டே ஆர்டர் வாங்கிட்டேன் அப்படின்னு சொல்றாங்க இல்லையா, அது போல ஸ்டே ஆர்டர் வாங்கினதோடு மட்டுமல்ல, அவங்ககிட்ட இருந்து எடுத்ததெல்லாம் திரும்ப கொடுத்துருப்பா அப்படிங்கிறாங்க இல்லையா, உத்தரவு போடுறார் இல்லையா, அது போல அடங்குவதோடு மட்டுமல்ல, நீங்க அவங்களுக்கு நல்லதெல்லாம் செய்யுங்க அப்படின்னு சொல்லி மறைந்த குரு மறைமுகமாக உத்தரவு போடுறார். ஆகையினாலே வீண் பழியினால் துடித்து கொண்டிருந்த உங்களுடைய இதயம், நொறுங்கி போயிருந்த இதயம், உங்களுடைய குடும்பமே சன்னாபின்னமாக சிதஞ்சு போயிருந்துச்சு. இந்த காலகட்டத்தில் தான் குருவின் பார்வை விழுகின்ற காரணத்தினால இப்பொழுது உங்களுக்கு அனைத்தும் நல்ல காரியமாக நடக்க தொடங்குகின்றது. இதுக்கு இடையில இந்த செவ்வாயானவர் உங்களுடைய ராசி நாயகன் கடகராசிக்கு வந்தாரு, நீசம் அடைஞ்சாரு, அது பின்ன வக்கரமாகி மிதுனத்துக்கு போனாரு, திரும்ப அங்கிருந்து வக்கரம் முடிஞ்சு மீண்டும் கடகத்துக்கு வந்து சோர்ந்து போயிட்டார். கோபதாபத்தோட தான் போறாரு விருச்சிகத்து மிதுனத்துக்கு எட்டாம் இடம். அப்படி என்ன கோபதாபத்தோட போய் எட்டாம் இடத்துக்கு தான் போய் ஒழிகிறார், நல்ல இடத்துக்கு போகலை. ஆகையினால பல வகையிலையும் சிக்கல், சிரமங்கள், குழப்பங்கள், தொல்லை, துயரங்கள், கேவலப்பட்டு நின்று கொண்டிருந்த உங்களுக்கு அதே ராசி நாயகன் செவ்வாய் உங்களுக்கு பத்தாம் இடத்துல ஜம்முன்னு வந்து உட்கார்ந்தார். ஆல்ரெடி அங்க கேது ஏற்கனவே இருக்கிறார், அதுக்கு பின்னதான் அந்த கே செவ்வாயும் வந்து சேர்றார். செவ்வாயும் கேதுவும் சிவப்பர்கள், சனியும் ராகுவும் கருப்பர்கள். இதுல செவ்வாயும் கேதுவும் பத்தாம் இடத்துல வந்து சேர்ந்திருக்கிறாங்க. இது ஒரு நல்ல அமைப்பு. பத்தாம் இடத்துல வந்து சேர்ந்திருக்கிறாங்கன்னு சொன்னா பத்தாம் இடத்தால் பாதிக்கப்பட்ட உங்களுக்கு, அதாவது தொழில், உங்களுடைய தொழிலை மற்றவர்கள் தட்டி பறித்து கொண்டிருந்தார்கள், அதுதான் கணக்கு. கழிந்த ரெண்டரை வருஷமாக அதான் ஓடிக்கிட்டு இருக்கு. உங்ககிட்ட இருந்ததை அவங்க தட்டி பறிச்சுக்கிட்டாங்க. உங்களுக்கு வரவேண்டிய செல்வம் செல்வாக்குகளையும் மற்றவர்கள் தட்டி பறித்து கொண்டு விட்டார்கள். நீங்க ஏமாந்த பிறவியாக போயிட்டீங்க. வீரன்தான், அதாவது படை தளபதி என்ற கணக்கில் தான் நீங்க இருக்கிறீங்க. இருப்பினும் சந்தர்ப்ப சூழ்நிலைகள் சில பேரை நம்பி மோசம் போயிருந்தாங்க இல்லையா, அவங்க அந்த மாதிரி நம்பி மோசம் போயிருந்த உங்களுக்கு பாதுகாப்பாக இங்கே பத்தாம் இடத்துல செவ்வாயும் கேதுவும் வந்திருக்கின்ற காரணத்தினால பழி தீர்க்கும் படலம் ஆரம்பம். யார் யாரெல்லாம் உங்களை அடிச்சு போட்டு துவைச்சு பெண்ட் எடுத்தாங்களோ அவங்களுக்கெல்லாம் பத்து மடங்கு திருப்பி கொடுக்கக்கூடிய தாக்கக்கூடிய வகையில செவ்வாய் வந்து சேர்ந்திருக்கிறாரு. இன்னொரு அர்த்தமும் சொல்லிடணும். ஜோதிட பழமொழி என்னன்னா, விருச்சிகம் லக்னமாகி லக்னேசன் செவ்வாய் எங்காவது ஒரு இடத்தில் இருந்து லக்னத்தை நோக்கினால் அவனுக்கு சக்கரவர்த்தி யோகம் உண்டு அப்படின்னு ஒரு கணக்கு உண்டு. சக்கரவர்த்தி யோகம். ஆக மன்னர்களுக்கெல்லாம் மன்னன் மாமன்னன், மாமன்னர்களுக்கெல்லாம் மன்னன் சக்கரவர்த்தி. அப்படிப்பட்ட ஒரு உயர்ந்த உன்னதமான பதவியை வழங்கக்கூடிய வகையிலே உங்கள் ராசி நாயகன் பத்தாம் இடத்துல வந்து சேர்ந்திருக்கிறாரு. கூட கேதுவும் சேர்ந்திருக்கிறதுனால செவ்வாயை கெடுக்க மாட்டார். இப்ப ரெண்டு பேரும் போட்டி போட்டு கொண்டு உங்களுக்கு யோகத்தை, ஏன்னா இடம் பத்தாம் வீடு, பத்தாம் வீடுல வந்து பத்து பதினொன்னுல வந்து எந்த கிரகங்களும் வந்து உட்காரலாம்னு ஒரு கணக்கு இருக்கு. இந்த வகையில செவ்வாயும் கேதுவும் சேர்ந்து கொண்டு உங்களுக்கு நல்ல பலனை அள்ளி வழங்க காத்திருக்கின்றார்கள்.
பொதுவாக லக்னேசன் எந்த வீட்டில் இருக்கின்றாரோ அந்த வீட்டை சிறப்பித்து கொடுப்பார். அதான் முதல் கணக்கு. இப்போ லக்னேசன் எட்டாம் இடத்துல இருக்கிறாருன்னு சொன்னால் ஜாதகத்தில் ஆயுள் கெட்டி அப்படின்னு அர்த்தம். ஏன்னா அந்த அது ஆயுள் ஸ்தானம், அது அந்த ஆயுளை வந்து விருத்தி செய்வார். அவர் எந்த வீட்டில் இருக்கிறாரோ அந்த பாவத்தை விருத்தி செய்யக்கூடியவர். அதோடு தன்னுடைய அதிகாரம், அதாவது லக்னத்துக்குரிய அதிகாரத்தையும் விருத்தி செய்வார். அதாவது லக்னத்துக்குரிய அதிகாரத்தை விருத்தி செய்யக்கூடியது அந்த மூணு ஆறு எட்டு பன்னிரெண்டில் இல்லாமல் இருக்கும் பொழுது தன்னுடைய முழு வலிமையையும் எடுத்து காட்டுவார். எட்டாம் இடத்துல மறைகின்ற அந்த லக்னேசன் வந்து ஆயுளை விருத்தி செய்வார். மொத்தத்தில் அவர் எந்த வீட்டில் இருக்கிறாரோ அந்த வீட்டை சிறப்பித்து கொடுப்பார்னு கூட நம்ம வச்சுக்கலாம். அந்த மாதிரி ஆகும். இப்போ உங்களுடைய ராசி நாயகனாகிய செவ்வாய் வந்து பத்தாம் இடத்துல சிம்ம வீட்டில் இருக்கிற இந்த காரணத்தினால தொழில் வளம் பெருகும். இதான் அதாவது அந்த வீட்டை சிறப்பித்து கொடுப்பார். தொழில் வளம், வியாபார வளத்தை சிறப்பித்து கொடுப்பார். உத்தியோகம் பார்க்கின்றவர்களுக்கு உத்தியோகத்தில் உள்ள சிறப்பை கொடுப்பார். உத்தியோகத்தில் வந்து என்ன எதிர்பார்த்து காத்திருந்தீர்களோ அந்த எதிர்பார்ப்புகள் எல்லாம் கிடைக்கக்கூடிய காலகட்டம். ஆக உத்தியோகம் மேம்படும், உத்தியோகத்திலே உள்ள பணிச்சுமை குறையும், வேலை தேடிக்கொண்டிருக்கக்கூடியவர்களுக்கு உத்தியோகம் கண்டிப்பாக வாய்க்கும். அது எந்த வேலை எதிர்பார்க்கின்றீர்களோ அந்த வேலை அமையும். அதாவது பொத்தாம் பொதுவாக ஏதோ ஒரு வேலை கிடைக்கும் என்பது வேறு, நாம் நினைச்ச வேலை கிடைக்கணும் இல்லையா? அதுக்காகத்தானே காத்துக்கிட்டு இருந்தோம். மற்றதெல்லாம் வேண்டாம் வேண்டான்னு தள்ளிட்டு நமக்கு என்ன வேலை தே இதில் போய் சேரணும்னு நினைச்சோமோ அந்த வேலை கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு. அப்படிப்பட்ட அதிகாரம் படைத்தவராக இந்த செவ்வாய் பத்தாம் இடத்திலே வந்து குழுமி உங்களுக்கு நல்ல யோகத்தை வழங்க இருக்கின்றார். இதெல்லாம் ஜூலை மாதத்திலிருந்து தொடங்குதுன்னு சொன்னாலும் ஜூலை ரெண்டாம் தேதியிலிருந்து ஆரம்பம் ஆகின்றது. ஆக இவருடைய பலன் வந்து போக போக இனுடைய இதனுடைய தாக்கம் வந்து நீச்சத்தில் முடிச்சிட்டார். நீச்சக்கட்டம் என்பது அந்த கிரகத்திற்கு சந்திரனுக்கு எப்படி அமாவாசையோ அதுபோல செவ்வாய்க்கு நீசம் என்பது வந்து அமாவாசை காலகட்டம் கழிந்து விட்டது. வளர்பிறை செ செவ்வாய் அப்படிங்கிற கணக்கில் வச்சுக்கணும். அதாவது இதை பொங்கு செவ்வாய் அப்படின்னு நீங்கள் வச்சுக்கலாம். பொங்கு செவ்வாயாக உள்ளவர் அந்த விருச்சிக ராசியிலே பிறந்தவர்களுக்கு நல்ல யோக போகங்களை கொடுப்பவராக ஆகின்றார். ஆக நினைத்த வேலை உத்தியோகம் அமையக்கூடிய வாய்ப்பு. அதனை அடுத்து என்ன ஏற்கனவே உள்ள உத்தியோகத்தில் இருக்கின்றவர்களுக்கு பணிச்சுமை கண்டிப்பாக குறையக்கூடிய வாய்ப்பு. எந்த இடத்துல உத்தியோகம் மாற்றம் எதிர்பார்த்து காத்திருந்தீர்களோ அதுவும் கிடைக்கக்கூடிய நல்ல தருணம். இது வரைக்கும் போட்டு உங்களை பந்தாடிக்கிட்டு இருந்தாங்க. சக ஊழியர்களும் சரி, மேலதிகாரியும் சரி, உங்களுக்கு சபார்டினேட் கிளாஸ் வகுப்பில் உள்ளவர்களும் சரி, அத்தனை உங்களை துவைச்சு எடுத்துக்கிட்டு இருந்தாங்க. இத்தனைக்கும் நீங்கள் வளைந்து கொடுத்து போய்கொண்டிருந்தீர்கள். குடும்ப சூழ்நிலை அப்படி அப்படிங்கிற காரணத்தினால. ஆக வீரனாக இருந்தாலும் சில இடங்களில் சுழிவு நெளிவு தெரிந்துதான் போக வேண்டியிருக்கிறது.
அதன் அடிப்படையிலே நீங்கள் இவ்வளவு காலமும் அந்த சுழிவு நெளிவோடு நெளிந்து வளைந்து கொடுத்து கொண்டு வந்தீர்கள். இப்பொழுது நிமிரக்கூடிய கட்டம். பொதுவாக விருச்சிக ராசியிலே உள்ளவர்கள் என்னன்னு சொன்னால் நாணல் போல் இருக்கக்கூடியவர்கள். நாணல் எப்படி வெள்ளம் வரும்போது படிந்து விடும், அதாவது ஒடிஞ்சு படுத்துக்கணும், படுத்துக்கொள்ளும். அப்ப வெள்ளம் முடிந்த பின் மறுபடியும் எழுந்துச்சு நட்டுக்க நிற்கும். அதுதான் நாணல். மூங்கில் அப்படி இருக்காது. காற்றடித்தால் நான் வளைய மாட்டேன், நட்டுக்க நிற்கும். காற்று வேகமாக அடிக்கும்போது சட்டக்குன்னு ஒடிச்சு விட்டு போயிடும். ஆக திரும்ப அதனால் எந்திரிக்க முடியாது. அந்த மூங்கில் போல் அல்லாமல் நாணல் போல் விளங்கக்கூடியவர்கள் தான் விருச்சிக ராசியிலே பிறந்தவர்கள். சந்தர்ப்ப சூழ்நிலைக்கு தகுந்தவாறு வளைந்து நெளிந்து கொடுத்து தங்களுடைய ஆதிக்கத்தை செலுத்தக்கூடிய ஒரு வல்லமை பெற்றவர்கள் தான் விருச்சிக ராசியிலே பிறந்தவர்கள். ஆகையினாலே இந்த செவ்வாய் சிம்மத்தில் வரக்கூடிய தருணம் வரைக்கும் காத்து கொண்டிருந்தவர்களுக்கு இது நல்ல காலம், நல்ல கால கட்டம் தொடங்கி விட்டது. குடுகுடுப்பக்காரன் சொல்றார் இல்லையா, நல்ல காலம் பிறந்துருச்சு, நல்ல காலம் பிறந்துருச்சு, அது போல நல்ல காலம் பிறந்து விட்டது. அங்கே நாலாம் இடத்துல சனியும் ராகுவும் கொடிய வலிய தருணத்தை கொடுக்கக்கூடிய வேளையிலே குரு வந்து எட்டாம் இடத்துக்கு வந்தாலும் இந்த ரெண்டு பேரையும் பார்க்கின்ற இந்த காரணத்தினால அந்த கொடியவைகள் விலகி விட்டது. கொடியவைகள் விலகிவிட்டால் நல்லவைகள் உள்ளே வந்து சேரும். இந்த தருணம் நல்ல தருணம். அதே போல லக்னேசன் பத்தாம் இடத்துக்கு வந்துட்டாரு, அவரோட கேது சேர்ந்திருக்கிறாரு. மறைமுக தாக்குதல் நடத்தக்கூடிய கட்டத்துக்கு நீங்க வந்துட்டீங்க. சத்துருக்களை இப்போ வந்து தந்திர வழியை கையாண்டு தான் தாக்க வேண்டியிருக்கிறது. அந்த உங்களை இப்போ இந்த அளவுக்கு சிதறடித்து விட்ட கூட்டத்தை தகுந்த காரணத்தை கொண்டு மறைந்து இருந்து தாக்குதல், கொரில்லா தாக்குதல் போல் நடத்தக்கூடிய ஒரு தாக்குதலை இப்பொழுது நீங்கள் நடத்த போறீங்க. அதுதான் உங்களுக்கு நல்ல யோகத்தை கொண்டு வந்து சேர்த்திருக்கின்றது. சரி, இனி வரிசையாக பார்க்கலாம். ராசி நாயகன் ஒன்று ஆறுக்கு அதிபதியாகிய நாயகன் பத்தாம் இடத்துக்கு வந்திருக்கிறாரு. செல்வம் செல்வாக்கு பெருகும், அந்தஸ்து உயரும், வீடு மாடு தோட்டம் துறவு பசு பால் பாக்கியம் ஆளடிமை பணியாட்கள் புடைசூழ அந்த விருச்சிக ராசியிலே பிறந்தவர்கள் நல்ல அரச வாழ்க்கை வாழக்கூடிய யோக அமைப்புக்கு வந்திருக்கின்றீர்கள். என்றாலும் கூட அந்த ஆறாம் வீடு என்பது கொஞ்சம் உறுத்தலாக இருக்கிறது. அதாவது உங்களுடைய பங்காளிகள், அதாவது ஒன்று ஆறுக்கு ஒரே கிரகம் அதிபதி. அப்போ நீங்களே உங்களுக்கு தொல்லையை கொடுத்துக் கொள்வீர்கள், நீங்களே உங்களுக்கு எதிரி என்ற கணக்கு. அது எப்படி நான் எனக்கு நானே எதிரியாக முடியும்னு சொன்னால், உங்கள் ரத்தம் உங்கள் ரத்தம் சம்பந்தப்பட்ட அத்தனை நபர்களும் உங்களுக்கு எதிரியாகத்தான் இருப்பார்கள். அதான் ஆறாம் வீடு. அத்தனை பேரும் அப்படிங்கிற கட்டத்தில் ஒன்று ரெண்டு பேர் நல்லவங்க நல்ல வளங்களாக இருப்பாங்க, மற்ற எல்லாருமே உங்களுக்கு எதிரியாகத்தான் இருப்பார்கள். அவர்கள் மூலமாகத்தான் நீங்கள் இந்த அளவுக்கு படுகொலிக்குள்ளே விழுந்திருக்கின்றீர்கள். இவைகளையெல்லாம் இப்போ உணரத் தொடங்கி விட்டீர்கள், ஆட்டுவிக்கப் போகின்றீர்கள். எதிரிகளை வந்து கூடாரத்தை காலி செய்யக்கூடிய வகையிலே கூடாரத்தை அழித்து நொறுக்கப் போகின்றீர்கள். அதுதான் இப்பொழுது உள்ள காலகட்டம் உங்களுக்கு பிறந்திருக்கின்றது.
அடுத்து ரெண்டு ஐந்துக்கு உடைய குரு பகவான் எட்டாம் இடத்துல போய் இருக்கிறாரே, அப்ப இது நல்லதா கெட்டதா அப்படின்னு சொன்னா அவர் ஏழாம் இடத்துல இருந்து நல்லதை செய்ய வேண்டியதை செய்ய முடியாமல் போய்விட்டது. ஆகையினாலே அந்த பாக்கி சாக்கிகளை எட்டாம் இடத்துல வந்து கொடுக்க போறார். இதுதான் விஷயம், வேற ஒன்றும் இல்லை. ஆக எட்டாம் இடத்துக்கு வந்து தனம் நிறைய கொடுப்பார், தனத்தை அள்ளி கொடுப்பார், கிள்ளி கொடுக்க மாட்டார், அள்ளி கொடுப்பார். குடும்பம் சுபிட்சம் அடையும். இதுவரையிலும் குடும்பத்தால் ரொம்ப சங்கடப்பட்டுட்டீங்க. சொந்த குடும்பம், அந்நிய குடும்பம், சொந்த பந்தங்கள், உற்றார்கள், உறவினர்கள் அத்தனை பேராலும் தாக்கப்பட்டீர்கள். நீங்க ஒருத்தர் மர்மயோகி எம்ஜிஆர் போல கழுத்தை சுத்தி ஈட்டிகள் வந்து குவிஞ்சு காணப்பட்டீர்கள். இப்போ அது எத்தனையும் வெற்றி பெறக்கூடிய வகையிலே இப்பொழுது உங்களுக்கு காலம் கனிந்திருக்கின்றது. ஜூலை முதல் தேதி அல்ல, ஜூலை ரெண்டாம் தேதியிலிருந்து காலம் கனிந்து விட்டது. தனம், குடும்பம், வாக்கு சிறப்பாக விளங்கும். ஐந்து கதிபன் எட்டாம் இடத்திலே அமர்ந்தாலும் ஐந்தாம் இடத்துக்கு நாலாம் இடத்திலே இருக்கின்ற காரணத்தினாலும் அவர் சூரியனோடு சேர்ந்திருக்கின்ற காரணத்தினாலும் இந்த பாட்டை மூட்டை சொத்துக்களில் ஏற்பட்ட பகையை முறிக்க முறியடிக்கக்கூடிய காலகட்டம் வந்துவிட்டது. இந்த எட்டுல உள்ள கிரகம் என்ன செய்வார்னா பிடிவாதத்தை விடமாட்டார். நான் பிடிச்சது இப்படித்தான், எனக்கு இதுதான் வேணும் அப்படின்னு நட்டுக்கு நிற்பீங்க. இது வரைக்கும் நீங்க ஏனோ சானோன்னு இருந்தீங்க. இப்போ வந்து முழு திறமையோடு முழு வலிமையோடு இது இப்படித்தான் இப்படித்தான் எனக்கு வேணும், இல்லைன்னா கையெழுத்து போட மாட்டேன் அப்படிங்கிற கணக்குக்கு வந்துட்டீங்க. ஆக உபரியான சொத்துக்கள் கை வைக்கக்கூடிய காலகட்டத்தில் உங்களுக்கும் அதில் பங்கு வரக்கூடிய வாய்ப்பாக இது அமர்ந்திருக்கின்றது. பிள்ளைகள் அப்படிங்கிற கணக்கில் ஐந்தாம் வீடு வந்து பிள்ளைகள் தான். ஐந்தாம் இடத்து சம்பந்தப்பட்ட வகை என்ற காரணத்தினால பிள்ளைகளால் கொஞ்சம் செலவினங்கள் இருக்கத்தான் செய்யும். ஆனாலும் அதெல்லாம் சுப செலவுகளாகத்தான் இருக்கும், கெட்ட செலவுகளாக இருக்காது. நல்ல கல்லூரி சேர்ப்பது, அதே போல திருமண வைபவங்கள், பெண் குழந்தைகளுக்கு வந்து அந்த பெரிய மனுஷி ஆயிட்டா அப்படிங்கிற அந்த இந்த தருணங்கள் எல்லாம் இப்போ கூடி வரும். அப்படிப்பட்ட கால அமைப்பாக இருக்கின்ற காரணத்தினால சுப செலவுகளாகத்தான் இருக்கும், கெட்ட செலவுகளாக வராது. மறுபடியும் மேலும் கோவில் குளங்களுக்கு தெய்வீக தேவாலய தரிசனங்கள், இந்த மாதிரி தீர்த்த யாத்திரைகள், குலதெய்வம் கோயிலுக்கு செலுத்த வேண்டிய பாக்கி சாக்கிகள் இத்தனையும் இப்போ வந்து உங்களுக்கு கண் முன்னால வந்து நிற்கும். அந்த செலவுகளெல்லாம் செஞ்சிருவீங்க. ஆக இந்த காலகட்டத்தில் பாக்கி சாக்கிகள் எல்லாம் ஓச்சிருவீங்க. அடுத்து மூன்றுக்கும் நாலுக்கும் அதிபதியாகிய அந்த சனி பகவான் நாலாம் இடத்துல குருவின் சம்பந்தத்தோடு இருக்கின்ற காரணத்தினாலே தாய்க்கு ரொம்ப சிரமத்துல இருந்த தாய் இப்போ வந்து நலமடைய தொடங்கிட்டான். நரம்பு தளர்ச்சி, உள்ளுக்குள்ள வேதனை, என்னென்ன மருந்து கொடுத்தாலும் தாக்க முடியாத ஒரு வேதனையில் இருந்த தாயாருக்கு இப்பொழுது சுமூகமாக தீர்வு கிடைத்து விட்டது. நல்ல மருந்து மாத்திரை கிடைக்கப்பட்டு ஆரோக்கியம் கிடைக்கப்பெறக்கூடியவளாக இருக்கின்றால் குடும்பத்திலே இருக்கின்ற சில சங்கடங்கள் தீர்க்கப்பட்டு குடும்பம் நிம்மதியோடு விளங்கக்கூடிய காலகட்டம். வண்டி வாகனத்தை ரொம்ப பழுது பழுதுன்னு சொல்லி மொத்தத்திலே வித்துட்டீங்க.
வித்தவர்கள் இப்ப புதிய வாகனம் வாங்கக்கூடிய யோகம் வந்து விட்டது. புதிய மூன்றாம் இடத்துக்கு அதிபதி நாலாம் இடத்திலே, மூன்றாம் இடத்துக்கு ரெண்டாம் இடத்திலே இருக்கின்ற காரணத்தினாலே சொந்தத்தில் இருக்கக்கூடிய ஒரு பெண் சிநேகிதம் வந்து உங்களுக்கு கிடைக்கும். அந்த பெண் சிநேகிதம் உங்களுக்கு மிக முக்கியமான இப்ப இந்த கட்டத்துல நல்ல பேர் உதவியை செய்யக்கூடியவளாக இருக்கின்றாள். அவள் மூலமாக விட்ட இடத்தை பிடிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு உங்களுக்கு வந்திருக்கின்றது, பயன்படுத்தி கொள்ளலாம். அடுத்தபடியாக ஏழுக்கும் பன்னிரெண்டுக்கும் அதிபதியாகிய சுக்கிரன் ஏழாம் இடத்திலே ஆட்சியாக இருந்த போதிலும் மனைவிக்கு ஏதாவது பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்பு இருக்கின்றது. இருந்தினும் அவர் ஆட்சி என்ற காரணத்தினால, அந்த சொந்த வீட்டில் இருக்கின்ற காரணத்தினால வந்த நோய்கள் உடனடியாக விலகிவிடும். சில பெண்களுக்கு வந்து பிறந்தகத்திலிருந்து சில சிரமங்கள் அந்த மாதிரி வரும். அது கூட உங்களை அட்டாக் பண்ணாது, மனைவியை அட்டாக் பண்ணாது. அவங்களுக்கு சில செய்ய வேண்டிய வேலைகளை வந்து நீங்கள் செய்து கொடுக்கக்கூடிய கட்டாயம் ஏற்படுகின்றது. இதில் கிட்டத்தட்ட உங்களுக்கு பிற மாதர் தொடர்புகளும் வலுக்கக்கூடிய கட்டமாக இந்த இடத்துல வரும். கொஞ்சம் கவனமாக இருந்து கொள்ள வேண்டும். எட்டு பதினொன்றுக்கு அதிபதியாகிய புதன் ஒன்பதாம் இடத்துல போய் இருக்கின்றார். தோப்பனாருக்கு கொஞ்சம் சில சிரமங்களை கொடுக்கத்தான் செய்யும். கொஞ்சம் அந்த புதன் என்ற காரணத்தினால நரம்பு சம்பந்தப்பட்ட பிணிகள் இல்லை தொலை தூரத்துக்கு, அதாவது தோப்பனார் வந்து உங்களை விட்டு தொலை தூரத்திற்கு செல்லக்கூடிய ஒரு வாய்ப்பாக அமையும், அல்லைங்கள் அவரை விட்டு நீங்கள் தொலை தூரத்துக்கு செல்லக்கூடிய வாய்ப்பாக அது அமையும். இருப்பினும் தோப்பனார் வகைகளில் கொஞ்சம் உஷாராக இருப்பது நல்லது. எட்டு பதினொன்னுக்கு உடையவன் ஒன்பதாம் இடத்துல இருக்கின்ற காரணத்தினால ஒன்பதாம் இடத்துக்குரியவனாகிய சந்திரன் பத்தாம் இடத்துல கேதுவோடு சம்பந்தப்பட்டு இருக்கின்றார். ஆகையினால வைத்தியம் செய்ய வேண்டிய கட்டாயம் தோப்பனாருக்கு ஏற்பட்டே தீரும். குணம் அடைவார், வேற ஒன்றும் பயப்பட வேண்டியதில்லை. அடுத்தபடியாக பாக்கிய நஷ்டம் அப்படிங்கிற கணக்கில் இருக்குது. உங்களை ஏமாற்ற முயற்சிப்பார்கள் தோப்பனார் கூட்டத்தவர்கள். ஆகையினால இந்த விஷயத்தில் உங்களுடைய பிடிவாதம் சரிதான். பிடிவாதம் பிடிச்சாதான் உங்களுக்கு வேண்டிய காரியம் நடக்கும். அந்த போக்கில் போய் இப்போ வெற்றி கொடியை நாட்டக்கூடிய காலகட்டம். பத்தாம் இடத்துக்கு சொந்தக்காரனாகிய சூரியன் எட்டாம் இடத்திலே இருக்கின்ற காரணத்தினாலும் குருவோடு சேர்ந்து இருக்கின்ற காரணத்தினால், அது ஒன்று ஐந்து கூடையவனோடு சேர்ந்து இருக்கின்ற காரணத்தினாலே மறைமுகமான சில தொழில்களில் வந்து பாதிப்பு ஏற்பட்டது. அவைகளெல்லாம் இப்போ எல்லாத்தையுமே காலி பண்ணிட்டு முழுமையான ஈடுபாட்டோடு உங்களுடைய உண்மையான தொழிலை மேற்கொள்ளக்கூடிய காலகட்டம் இப்பொழுது வந்திருக்கின்றது. பழைய தொழில்களெல்லாம் வேண்டாம். உங்களுக்கு இயற்கையாக என்ன தொழில் உண்டோ அந்த தொழில் வியாபாரத்தின் மீது கண்ணும் கருத்துமாக செலுத்தினால் வாழ்க்கையிலே வெற்றி நிச்சயமாக கிடைக்கும். இந்த காலகட்டம் உங்களுக்கு விழை கீழே விழுந்திருக்கின்ற விருச்சிக ராசிக்காரர்கள் சற்றேறக்குறைய மேலே எழுந்து உட்காரக்கூடிய காலகட்டமும் வெற்றி வாய்ப்பை நோக்கிய படிக்கட்டுகளிலே ஸ்டெப் எடுத்து வைக்கக்கூடிய கட்டமாக இந்த அந்த சனி ராகு செவ்வாய் கேது சேர்க்கை இந்த மாதிரி அமைந்திருக்கின்றது. இது ஜூலை மாதம் ரெண்டாம் தேதியிலிருந்து உங்களுக்கு அமலுக்கு வருகின்றது. ஆகையினாலே இனிமேல் வாழ்க்கையிலே பின்னோக்கி பார்க்க வேண்டாம், முன்னெடுத்து பாருங்கள். வாழ்க்கை உங்களுக்காக காத்திருக்கின்றது. எல்லாம் வெற்றியாக முடியும். நன்றி, வணக்கம்.